வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 5/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை. இன்று கார்த்திகை விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு 9:16 வரை கார்த்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி இரவு 7:55 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 11:46 வரை கார்த்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி இரவு 10:25 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு மன சோர்வு உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஏற்படும். தனுசு ராசி அன்பர்கள் பிறருக்கு கொடுப்பதனால் சந்தோஷம் அடைவீர்கள். மகர ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். மீனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.